ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை பெறவும், ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
விருப்பு வெறுப்பு இருக்கிறவன் கடவுள் அல்ல, மனிதன். மனிதனுக்கு தான் விருப்பு வெறுப்பு இருக்கும்.
தேவை, ஆசைகள்,
அப்போ நம்ம என்ன பண்ணோம், கடவுளை மனிதன் நிலைக்கு கொண்டு போகிறோம். மனிதனுடைய முகத்தை கடவுள்கிட்ட பார்க்க காமிக்கிறோம். எப்போ ஒரு சமயத்துக்கும் இன்னொரு சமயத்துக்கும் எதிராக வேற்றுமைகளையும் வெறுப்புகளையும் வளர்க்கிறோமோ அப்போ வந்து நம்ம மனித முகத்தை தான் காமிக்கிறோம், கடவுள் முகத்தை காமிக்கவே இல்லை. கடவுள் முகம் அப்படிப்பட்ட முகம் அல்ல. அதனால் அதில் நாம் சமயம் என்ற அந்த சிந்தனையில் வந்து அன்பு இருக்க வேண்டும், அமைதி இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும், நீதி இருக்க வேண்டும்.
சொல்லாடல்,
நீதியின் கடவுள். அன்பிற்குண்டோ அடைக்கும் தாழ். அன்புக்கு வந்து எந்த தாழ்பாலும் எந்த கதவும் இருக்க முடியாது. அதனால் அன்பு என்பது எல்லா சமயங்களும் போதிக்கின்ற பேருண்மை. பேருண்மை அது சாதாரண உண்மை அல்ல, அது பேருண்மை. அந்த அன்பு வந்து பகைவர்களுக்கு காட்டுங்கள் என்று சொன்னவர் வந்து இயேசு.
இயேசு.
உன்னை வெறுப்பவர்களுக்காக நீ மன்றாடு, இறைவேண்டல் செய் என்று சொன்னவர் இயேசு. எல்லாரையும் அன்பு செய்வது என்பது வேறு, உன்னுடைய பகைவர்களை அன்பு செய்வது என்பது அது ஒரு மாற்று சிந்தனை.
பகைவரையும் அன்பு செய். அடுத்த ஒரு உயர்வு.
எல்லாத்தையும் தாண்டி அங்கேதான் மன்னிப்பு இருக்கு. அந்த மன்னிப்பினுடைய உண்மைத்தன்மை அதில் தான் இருக்கு. எப்போ மன்னிப்பு வரும்? எனக்கு தீமை செய்தவனை மன்னிப்பு தான் மன்னிப்பு. அதனால சிலுவையில் தொங்குகிற அந்த இயேசு சொல்லுகிறார், அவரால் சொல்ல முடிந்தது, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். தன்னை கழுமரத்தில் ஏற்றியவனை, தன்னுடைய சிலுவையில் ஏற்றியவனை வந்து மன்னிக்க முடிகிறது என்றால் அதுதான்
அந்த மனம், அந்த
குணங்களிலே, ஒரு மனித குணங்களிலே உயர்ந்த குணம். அதுதான் இறைத்தன்மை அல்லது இறைவனுடைய குணம் என்று சொல்லுகிறோம்.
இறைத்த மன்னிப்பு,
இறைவனுடைய குணம் இல்லாமல் அது நடக்கவே நடக்காது. மன்னிக்க முடியாது, மனிதனால் மன்னிக்கவே முடியாது. அவன் எப்ப மன்னிக்கிறானோ அவன் இறைவனாகி விட்டான், இறைத்தன்மையில் கரைந்து விட்டான், தன்னை கரைத்து விட்டான் அப்படின்னு தான் சொல்லணும் மன்னிக்கின்றவனை. என்னால் மன்னிக்க முடியாதுன்னா அவன் வந்து மனிதனுடைய அடித்தளத்தில் இருக்கிறான், கீழே இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். மன்னிக்க இயலாதவன். மன்னிக்க இயன்றவன் மேலே போயிட்டான்னு அர்த்தம். இறைவனுக்கு நிகர் நிலையில் இருக்கிறான். அதான் சமயம், சமய சிந்தனைகள். இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் சமய சிந்தனைகளாக போதிக்கப்பட வேண்டும். ஒரு சமயத்துக்கும் இன்னொரு சமயத்துக்கும் உள்ள வெறுப்புகளை வளர்க்கின்றது சமய சிந்தனையாக இருக்க முடியாது. சமயத்தின் பெயரால் காழ்ப்புணர்ச்சிகளையும் வெறுப்புணர்வுகளையும் தூண்டுகின்ற போது அதை வந்து ஒரு பேய்த்தன்மை என்று தான் சொல்ல வேண்டும்.
மனிதத்தன்மையை இழந்து
மனித தன்மை இழந்த தன்மை தான் அது. மனித தன்மை இல்லாத நிலை. மனிதன் வந்து பேய் நிலைக்கு போய்விட்டான், ஒரு அலகையினுடைய நிலைக்கு போய்விட்டான். அப்படிப்பட்ட சிந்தனையை போதிக்கின்ற சமயங்கள் வந்து சமயங்களாகவே இருக்க முடியாது.
அழகைதான் மற்றவர்களை அழிக்க வேண்டும், மற்றவர்களுடைய வாழ்வாதாரங்களை சீர்குலைய வேண்டும் என்று அழகையினுடைய எண்ணம் தான் நிலை.
நினைப்பது அலகையின் நிலை, அலகையின் மனநிலை. அலகையை நம்ம பார்த்தது கிடையாது, ஆனால் அலகையினுடைய மனநிலையை நம்ம பார்க்கிறோம்.
உண்மைதான்,
இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுதான் அலகை. அப்படிப்பட்ட மனிதன் தான் அலகையினுடைய பிம்பம், பிரதி அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
உண்மைதான்.
அலகை போய் பார்க்கணும் அவசியம் இல்லை, அது மனிதனிடத்திலே இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் பார்க்கின்ற போது இவன் தான் அலகை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
துர்குணங்கள் எல்லாம் அழகினுடைய பிம்பங்களாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அதனால் அலகையினுடைய தன்மை என்பது தீமைத்தன்மை. அதில் வந்து தீமையைத்தான் கொடுக்கும். தீயவை தீய பயத்தலால், தீமையினால தீமை தான் வரும். அதை வந்து வள்ளுவன் எதுக்கு சொல்றான்னா, நீ தீமையை வந்து தீக்கு சொல்றான் இணையா. தீக்கு முன்னால் எதுவுமே தப்பாது, தண்ணிக்கு கூட தப்பும். ஒரு வெள்ளம் வருகிறது என்றால் அதில் கூட ஏதாவது ஒன்று எடுத்துப்பிடலாம். ஆனால் தீயில வந்து நீ எதையுமே எடுக்க முடியாது. உதாரணமாக உங்கள் வீட்டில் வந்து வெள்ளம் வந்துச்சு, என்னுடைய சான்றிதழ்களெல்லாம் காணாமல் போச்சு அப்படின்னு, அப்படியா அப்போ தேடி கண்டுபிடிங்கன்னு நம்ம போய் காவல் நிலையத்தில் வந்து நம்ம போய் சொன்னோம்னா நீ தேடி கண்டுபிடிக்கலாமே அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லுவாங்க. வாய்ப்புகள் உண்டு.
எங்கள் வீட்டில் தீ பிடிச்சிச்சு, எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னா யார்கிட்ட போய் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? தீக்கிட்டையா போய் நம்ம கேட்க முடியும் கூடு அப்படின்னா? அதனால் காவலர்கள் வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கோ அல்லது பல்கலைக்கழகமோ நீங்கள் சான்றிதழ் வழங்கலான்னு கொடுத்துருவாங்க.
அலுவலக
நீ தண்ணியில் போனதை திரும்ப எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லலாம். ஐயோ தண்ணியில் போனா கண்டுபிடிக்கலாமே அப்படிம்பாங்க.
எழுத்து கலைஞ்சிருக்கலாம், மற்றது
இருக்கிறதையாச்சும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் கொண்டு வர சொல்ல முடியாது. தீயவை தீய பயத்திலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அப்படிப்பட்ட தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் சமய சிந்தனைகளாக இருக்கவே முடியாது. இந்த சமய சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாகத்தான் இருக்க முடியும். ஞான சிந்தனைகளாக, அறிவு கூர்மையான சிந்தனைகளாக அப்படிதான் இருக்க முடியும். சமயங்களுடைய பணிகளே அதுதான். ஆனால் பல நேரங்களில் சமயங்கள் வந்து இந்த பணிகளை விட்டுவிட்டு மனிதனை அறிவு கூர்மையுள்ள மனிதனாக மாற்றுகின்ற அல்லது அவனை அன்பு மிக்கவனாக மாற்றுவது, மனிதத்தன்மை உள்ளவனாக மாற்ற அல்லது இறைத்தன்மை நிறைந்த மாற்றுவதற்கு பதிலாக அவனை வந்து மயக்க நிலைக்கு கொண்டு போகிறது.
மனித தன்மையோடு
அதுதான் தவறு. மயக்க நிலைக்கும் அதே மாதிரி அவனை சிந்திக்க இயலாமல் ஆக்குகின்ற நிலைக்கும் தள்ளுகிறது. அப்ப அந்த சமயத்திற்கு மதம் பிடித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த சமயம் எந்த நோக்கத்திற்காக வந்ததோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றவில்லை. இயேசுவினுடைய அந்த கேள்வி அதானே. அவர் வந்து யூத சமயத்தை நோக்கி எழுப்பிய கேள்வி எல்லாம் அதானே.
உண்மைதான்.
நீ சுமைகளைத்தான் சுமத்துகிறாய் மக்கள் மீது சமயம் என்கிற பெயரால.
மாறாக மக்களுக்கு நீ விடுதலை கொடுக்கவில்லை, மக்களை வந்து நீ சரியான பாதையில் கூட்டு போகல, நீ வந்து அவங்கள தவறான பாதையில் கூட்டு போற அப்படித்தானே சொல்றாரு. நீங்கள் குறுக்கு வழிகாட்டிகள் அப்படிங்கிறாரு, குருட்டு வழிகாட்டிகள். அப்ப சமய தலைவர்கள் என்ன பண்ணணும்? சரியான பாதையில் வழி நடத்தணும்.
அதை காட்டணும்.
வழிகாட்டிகள் தானே. குருட்டு வழிகாட்டிகள்னா நீ வந்து நல்ல வழிகாட்டியா இருக்கணும்னு இயேசு சொல்றாரு. இப்போ சமயம் செய்ய வேண்டிய செயல் வந்து மனிதனை நல்ல வழி கூட்டிட்டு போகணும். அதனால ஐ அம் த வே, நான் தான் வழி அப்படின்னு சொன்னார்.
அந்த உண்மை.
நான் தான் உண்மை, நான் தான் வழி அப்படின்னாரு. எனவே இந்த நிலையில்தான் நாம் சாலமோனுடைய ஞானத்தையும் அறிவு கூர்மையும் அவனுடைய அறிவாற்றலையும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் விட, எகிப்திய ஞானத்தையும் விட, எகிப்தும் அந்த காலத்தில் ஞானம் நிறைந்ததாக இருந்திருக்கிறது. அதாவது இஸ்ராயல் மக்களுக்கு அறிந்த பகுதிகள் என்றால் இந்த கீழை நாடுகளும், கீழை நாடுகள் என்றால் அவங்களை பொறுத்த மட்டும் யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி தான், நதிக்கரை தான், இந்தியாவோட இல்லை.
பகுதிகள் உண்மைதான்.
அவங்களுக்கு வந்து அந்த கீழை நாடு என்பதென்றாலே இஸ்ராயல் மக்களுக்கு யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி கிழக்க, அதான் எல்கை. கீழே வந்து எகிப்து தான் இல்லை. மேலே வந்து மேற்கு பக்கம் வந்து மத்திய தரைக்கடல் தான் எல்லைக்கோடு. வடக்க வந்து லெபனான் காடுகள் தான் எல்லை. இதுதான் அவர்களை பொறுத்த மட்டில் உலகம், அவர்களுக்கு தெரிந்த உலகம். எனவே கீழை நாடுகளும் எகிப்து நாட்டினுடைய ஞானத்தை விட அவன் சிறந்தவனாக விளங்கினான். 31ஆம் வசனம், எஸ்ராக்கியனான ஏத்தானையும் விட ஏமானை விட, அதாவது எல்லாம் பெயர்கள்.
ஏமான்
நீங்கள் ஏத்தான் ஏமான் என்பது தாவீது அரசன் காலத்தில் திருப்பாடல் எழுதினான்.
எழுதி
88வது திருப்பாடல் ஏத்தானுடைய பெயரிலும் 89வது திருப்பாடல் ஏமான் பெயரிலும் இருக்கிறது. ஹேமன் என்று அழைப்பார்கள். எனவே ரெண்டு பேருமே திருப்பாடலுடைய ஆசிரியர்கள். கால்கோல் தார்த்தா என்ற மாகோலின் புதல்வர், மாகோல் என்பவரும் ஞானத்திற்கு சிறந்தவராக பெயர் பெற்றவர் இந்த கீழத்திய மரபில். மற்ற மனிதர் அனைவரையும் விடவும் அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார்.
விளங்கினார்.
அப்ப தங்களுக்கு தெரிந்த ஞானிகளை பற்றிய அந்த பெயர்களை சொல்லி சாலமோனோடு ஒப்பிடுகிறார்.
ஒப்பிடுகிறார்கள்.
அடிப்படையில் பார்த்தா தாவீதோடு ஒப்பிட வேண்டும். தாவீதை விட சாலமோன் ஞானத்தில் சிறந்தவன் என்று சொல்ல முடியாது.
தாவீதும் ஒரு ஞானி தான். அதனால தான் அவனுடைய பேரில் திருப்பாடல் இருக்கிறது. அவனுடைய அற்புதமான திருப்பாடல், சில திருப்பாடல்கள் தாவீதை இயற்றியது. அதில் நம்ம மாற்றுக்கருத்தே சொல்ல முடியாது. 91வது திருப்பாடல், 151வது திருப்பாடல், அதே மாதிரி 23வது திருப்பாடல், இதெல்லாம் தாவீதை இயற்றியது, தாவீதினுடைய பாடல்.
23.
அந்த பாடலெல்லாம் நம்ம பாடுகிற போது அந்த பாடல்கள் எந்த அளவுக்கு உயிரோட்டம் உள்ள பாடல்களாக திருப்பாடல்களாக இருக்கிறது. 118வது திருப்பாடல் நன்றி திருப்பாடல். ஆக அதனால தான் சாலமோன் வந்து தாவீதை விட ஞானி என்று இங்கே ஒப்பிடப்படவில்லை. தாவீது காலத்தில் வாழ்ந்த இந்த ரெண்டு பேரை சுட்டி காட்டுகிறார்கள். குறிப்பாக எஸ்ராக்கியனான ஏத்தானையும் ஏமானையும் விட சாலமோன் உயர்ந்தவன் என்று சொல்கிறார்கள்.
ஏமானும்
திருப்பாடல் கூட நமக்கு திருப்பாடலில் வருகிற பாடல்களில் சாலமோன் வந்து ரெண்டு பாடல்கள் தான் அவனுடைய பேருக்கு இருக்கிறது. மற்ற எல்லா பாடல்களும் பொதுவாக 50க்கும் மேற்பட்ட பாடல்களை நாம் தாவீதின் பேரில் தான் பார்க்கிறோம். அதாவது முழுமையாக தாவீது பாடிய பாடல்கள் என்று.
பாடல்கள்
அதில் 50 பாடல்கள் யாருக்குமே தெரியாத பாடல், யார் என்றே தெரியாத பாடல்கள் இருக்கு. 150 திருப்பாடல்களில் 50 பாடல்களுக்கு மேல் நமக்கு யார் அதை இயற்றினார் என்றே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு திருப்பாடல் இருக்கிறது. ஆனால் வரிசையில் வருகின்ற போது சாலமோனுக்கு 1-2 திருப்பாடல்கள் தான், தாவீதுக்கு 50க்கு மேற்பட்ட திருப்பாடல்.
50க்கும் மேற்பட்ட திருப்பாடல்.
அப்படின்னா தாவீது சாலமோனை விட ஞானம் நிறைந்தவன், அப்படிதான் நம்ம பேசணும்.
உண்மைதான்.
இருந்தாலும் சாலமோன் காலத்தில் வாழ்ந்தவர்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது சாலமோன் சிறந்த ஞானியாக இருந்திருக்கிறான், அறிவு கூர்மை உள்ளவனாக இருக்கிறான். ஞானம் என்றால் அது பட்டறிவு. ஞானம் என்றாலே அது பட்டறிவு, படிப்பறிவு மட்டுமல்ல. படிப்பறிவும் உள்ளது, அதைவிட பட்டறிவு வேண்டும்.
பட்டறிவு, அனுபவ அறிவு,
பட்டறிவு என்றால் அனுபவம், அனுபவ அறிவு. அதனால தான் ஞானி என்று சொல்லுகிறோம். ஞானிகள் வந்து புத்தகத்தை படித்தவங்க அல்ல, வாழ்க்கையை தங்களுடைய அனுபவங்களின் வழியாக படித்தவர்கள். உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய சித்தர்கள், பட்டினத்தார், இடைக்காட்டு சித்தர், இப்படி 18 சித்தர்கள் இருக்கிறார்கள். இந்த சித்தர்கள் எல்லாருமே பற்று அனுபவித்தவர்கள். அதனால அவனால சொல்ல முடியுது, காயமே இது பொய்யடா கற்றடித்த பையடா அப்படின்னு அவனால் சொல்ல முடியுது.
பையடு
பார்க்குறான்.
திடீர்னு ஒருத்தன் செத்து போயிடறான், உயிர் போயிருச்சு, மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான், மூச்சு விட முடியல. அதை பார்க்குறான். பார்த்த உடனே அவனுடைய அனுபவம் சொல்லுது, ஏய் உடம்பா காயம், உடம்பா இது பொய்யிடா, மாயையிடா. ஒரு 5 நிமிடத்துக்கு முன்னால் பார்த்தேன், உயிரோடு இருந்தான். இப்போ 5 நிமிடத்துக்கு பிறகு அவனால் மூச்சு விட முடியலடா, மூச்சு அடங்கி போச்சுடா, இந்த காற்றடுத்த பை வெடிச்சிருச்சுடா, இனிமேல் காத்தடிக்க முடியாது, காற்று உள்ளேயும் போகாது வெளியும் வராது.
வெளியே
அந்த பட்டறிவு வச்சு காயமேது பொய்யடா காற்றடித்த பையடான்னு 2 வரியில சொல்லிட்டு போயிட்டான். வாழ்க்கை தத்துவம். இல்லை, இதை நம்பாதவர்கள் இருக்கிறோம். இது காயம் பொய்யல்ல, இது உண்மைதான். இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் இந்த உடல் என்பதே புனிதமானது. கிரேக்கர்களுக்கு இந்த உடல் என்பது தீமை. பாருங்க, 2 கலாச்சாரங்கள், பக்கத்து பக்கத்து கலாச்சாரங்கள்.
பக்கத்தில் பக்கத்தில்
ஒரு கலாச்சாரம் சொல்லுகிறது இந்த உடல் என்பது உண்மை, தூய்மை.
புனிதம்
அதனாலதான் இஸ்ராயல் மக்களால் சொல்ல முடிந்தது, இறைவன் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறான், என்னுடைய உள்ளம் என்பது இறைவன் வாழுகின்ற கோவில் அப்படின்னு சொல்ல முடிகிறது பவுலடியாரால. அந்த ஆளு 2 தத்துவத்தையும் அறிந்தவன். பவுல் கிரேக்க தத்துவத்தையும் கரைத்து குடித்தவர்,
இஸ்ராயலுடைய வாழ்க்கை தத்துவம்
யூத தத்துவத்தையும் கரைத்து குடித்தவர். கிரேக்க தத்துவத்தை அவர் வாழ்ந்த அந்த தர்சு நகரத்தில் படிச்சிட்டது. அதன் பிறகுதான் இவர் யூத தத்துவத்தை, நம்ம கிரேக்க தத்துவத்தை படித்து வச்சிருக்கிறோம், நம்மளும் யூதன், நம்ம ஏன் எபிரேய தத்துவத்தையும் அல்லது யூத தத்துவத்தையும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் எருசலேமுக்கு வருகிறார். 4 ஆண்டுகள் கமாலியனுடைய அடியில் அமர்ந்து படிக்கிறார். 2 தத்துவங்களையும் கரைத்து குடித்த அவன் சொல்றான், என்னுடைய இதயம் என்பது, என்னுடைய உள்ளம் என்பது இறைவன் வாழுகின்ற கோவில் அப்படிங்கிறார்.
கோவில்
அவன் கிரேக்க சிந்தனைப்படி சொல்லலை, இந்த உலகம் மாயை, இந்த உடல் மாயைன்னு சொல்லலை, இந்த உடல் உண்மை, இது இல்லை தீமை இல்லை நன்மை அப்படிங்கிறான். இஸ்ராயலை பொறுத்த மட்டும், யூதர்களை பொறுத்த மட்டும் உடல் கடவுள் படைத்தது. இப்போ கடவுள் படைத்தது எதுவுமே தீமையா இருக்க இயலாது.
முடியாது.
எப்படி கடவுள் படைத்த இந்த உடல் தீமையா இருக்க முடியும்?
கடவுள் படைத்த அனைத்தையும் நல்ல
அனைத்துமே நல்லதென கண்டார்.
அவருடைய மூச்சுக்காற்று இந்த உடலை இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த உடல் தீயது அல்ல. அதனால தான் இயேசுவும் சொல்கிறார், ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறார், எப்போ வந்து தீமை வந்து இங்கே உள்ளே வருதோ அப்போ வந்து அது மனிதன் தீமையைத்தான் கருக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வெளியிலேருந்து வர்றது எதுவும் அவனை தீட்டுப்படுத்த முடியாது.
முடியாது.
உள்ளத்திலிருந்து தான் தீமை. எப்போ வந்து கடவுளுடைய ஆவிக்கு இங்கே இடமில்லையோ அப்போ யார் உள்ள குடிகொள்கிறார்?
தீயாவே
தீய ஆவி, தீய சிந்தனை, தீய எண்ணங்கள் குடிகொள்கிறது. இப்போ இதெல்லாம் இந்த தத்துவார்த்த சிந்தனைகள் எல்லாம் இஸ்ராயலுடைய ஞானம், தாவீது அல்லது சாலமோனுடைய பாரம்பரியத்தில் வந்த சிந்தனைகள். எனவேதான் சாலமோனை வந்து நம்ம ஞானி என்று சொல்கிறோம். 32 வசனங்கள், 32.
சுற்றிலிருந்த நாடுகள் அனைத்திலும் அவருடைய புகழ் பரவிற்று.
ம் ம்
அவர் 3000 நீதிமொழிகளை உரைத்தார்.
ம் நீதிமொழிகள் இப்போ நமக்கு தெரியும். நீதிமொழிகள் புத்தகம் வந்து அதனுடைய ஆசிரியர் சாலமோன். இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை 1005.
5
அப்படின்னா 1005 பாடல்களையும் 3000 நீதிமொழிகளையும் அவன் சொல்லியிருக்கிறான். அந்த அளவுக்கு வந்து அவனிடத்தில் ஞானம் குடிகொண்டிருந்தது. அப்போ அரசன் மட்டுமல்ல, அவன் தன்னுடைய நாட்களையும் காலங்களையும் நீதிமொழிகளுக்காகவும் பாடல்களுக்காகவும் கவிதைகளுக்காகவும் செலவழிச்சிருக்கிறான்.
நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்.
இனிமை மிகு பாடல், இதெல்லாம் சாலமோனுடைய பாடல்கள். நான் ஏற்கனவே சொன்ன சாம்ஸ் ஆஃப் சாலமோன், சாலமோனுடைய திருப்பாடல்கள், ஒடே ஆஃப் சாலமோன், சாலமோனுடைய கவிதைகள், இவை எல்லாமே சாலமோனுடைய பெயருக்கு இருக்கிறது. சாலமோன் அந்த அளவுக்கு சாலமோனுடைய ஞான நூல் வேறு இருக்கிறது. அதனால தான் அந்த காலத்தில் ஏறக்குறைய 4ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, சாலமோன் இறந்து 6 நூற்றாண்டுகள் ஆன பிறகும் நீதி மொழிகளோடும் ஞானத்தோடும் கவிதைகளோடும் அதே மாதிரி பாடல்களோடும் சாலமோனை இணைத்து பார்க்கக்கூடிய அந்த சூழல் இருந்திருக்கிறது. சாலமோன் 930 இறந்து போயிட்டான்.
இறந்து போனாலும் அதை
600 ஆண்டுகளுக்கு பிறகும் சாலமோனை இந்த ஞானத்தின் பாரம்பரியத்தோடு இணைத்து பார்ப்பதற்கு இஸ்ராயல் மக்கள் பயப்படலை. துணிந்து அவர்கள் சாலமோனை நீதிமொழிகளுடைய ஆசிரியர் என்று சொல்ல முடிந்தது, ஞானத்தினுடைய ஆசிரியர் என்று சொல்ல முடிந்தது. தாவீது சொல்லியிருக்கலாம்ல, இல்லை சொல்லலையே, சாலமோனை தான் சொல்றாங்க.
சொல்லலை.
சாலமோனுக்கு பிறகு எத்தனையோ அரசர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்களே. இஸ்ராயலை ஆட்சி செய்திருக்கிறார்கள், யூதாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். குறிப்பா யோசியா என்கிற அரசெல்லாம் சிறந்த அரசர், எசேக்கியா சிறந்த அரசர், அவரையெல்லாம் சொல்லியிருக்கலாமே. ஜோசபாத் என்கிற அரசர் சிறந்த அரசர் இருந்திருக்கிறார், அவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்கலாமே.
சாலமோனோடு தான் இணைத்து பேசுகிறார்கள். அப்படின்னா சாலமோன் தான் வாழ்ந்த காலத்திலே ஞானத்திற்கு
அதிகமான
முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். அதனாலதான் ஊரே புகழ்ந்திருக்கிறது, நாடே புகழ்ந்திருக்கிறது, நகரங்களே புகழ்ந்திருக்கிறது. சுற்றிலும் இருக்கிற நாடுகளும் சாலமோனை உயர்வாக எண்ணி இருக்கின்றன. 33.
லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை உள்ள எல்லா மர வகைகளையும் குறித்தும் நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துக்களை வழங்கினார்.
மரவகைகளையும் நடப்பன பரப்பன. ஆக சாலமோனுடைய பார்வைக்கு முன்னால் எதுவுமே விடுபடவில்லை.
இயற்கையையும்
கேதுரு என்பது வலிமை மிகு மரம், லெபனான் காடுகள் கிடைக்கக்கூடியது. ஒரு கேதுரு மரம் வந்து ஏறக்குறைய எந்த அளவுக்கு அது பருமனாக இருக்கும் என்றால் ஏறக்குறைய ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த கேதுரு மரத்தை வந்து அணைக்க வேண்டும். அந்த அளவுக்கு பெரிய மரம் கேதுரு மரம்.
பெரிய மரம், ஒலிவ மரத்தை விட அது
ஒலிவ மரம் என்பது அது அவ்வளவு பெரிய மரம் கிடையாது. ஒலிவ மரம் என்பது நம்முடைய வேப்ப மரத்துக்கு கூட இணையாக வராது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அது மட்டுமல்ல, நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன, உயிரினங்களில் எந்த
பாகுபாடல்ல,
பாகுபாடும் இல்லாமல் நடப்பன ஊர்வன பரப்பன நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார். அப்படின்னா எந்த அளவுக்கு அழிவினுடைய அடையாளம்.
பசுமை எல்லாத்தையும் முழுமையாக அழித்துவிட.
ஆக இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய அமைதியான குணத்திற்கு ஒரு செம்மறியாட்டை அவன் உதாரணமாக சொல்ல முடிகிறது. இந்த விலங்குகளையும் உதாரணமாக சொல்லி மனிதனுடைய குணங்களை அறிமுகப்படுத்த முடிகிறது.